வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் நெய்தல் நகர் சாலை குறித்து கே பி சொக்கலிங்கம் எம் சி புகாரின் பேரில் ஆய்வு மேற்கொண்டார் திருவொற்றியூர் மண்டல உதவி ஆணையாளர். திருவொற்றியூர் நெய்தல் நகரில் சுமார் பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு போடப்பட்ட சாலை நல்ல நிலையில் இருந்த போதிலும் ஏழு வருடங்களுக்கு ஒருமுறை சாலையை புனரமைக்க வேண்டும் என்ற மாநகராட்சி விதிமுறைப்படி திருவொற்றியூர் நெய்தல் நகர் மற்றும் கலைஞர் நகர் பகுதிகளுக்கு உட்பட்ட பதினான்கு சாலைகளை ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சத்தில் சாலை அமைக்க மாநகராட்சியால் ஒப்பந்தம் விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு நெய்தல் நகருக்கு உட்பட்ட ஆறு சாலைகளில் சாலை அமைப்பதற்காக சாலையை மில்லிங் செய்துள்ளனர். சாலையை மில்லிங் செய்த இரண்டு மூன்று தினங்களில் சாலையை அமைக்காமல் இருபது நாட்கள் கடத்திய நிலையில் சில தினங்களுக்கு முன்பு ஒப்பந்ததாரர் சாலை அமைக்க முயற்சி மேற்கொண்டுள்ளார். அன்றைக்கு திடீரென பெய்த மழையால் சாலை முழுவதும் மற்றும் மணல் பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கியிருந்த நிலையில் மழை விட்ட அரை மணி நேரத்தில் சாலையின் ஈரத்தன்மையோடு சாலை அமைக்க ஒப்பந்ததாரர் முயற்சி மேற்கொண்டுள்ளார். இதனை அறிந்த அப்பகுதி வாழ் மக்கள் மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கத்திடம் முறையிட அவர் நேரில் வருகை தந்து மழை பெய்த அரை மணி நேரத்தில் சாலை அமைக்க முயற்சிப்பது மாநகராட்சியையும் அப்பகுதி பொதுமக்களையும் ஏமாற்றும் வேலை. மேலும் இந்நிலையில் சாலை அமைத்தால் ஒரு சில தினங்களில் பெயர்த்து கொண்டு வந்துவிடும். அதனால் மழை பெய்து காய்ந்த பிறகு சாலை அமைக்க வேண்டுகோள் வைத்ததை தவிர்த்த ஒப்பந்ததாரர் தரப்பினர் மழை பெய்து கொண்டிருக்கும் போதே நாங்கள் சாலை போட்டிருக்கும் போது அரை மணி நேரம் கழித்து போட்டாலும் சாலை நன்றாக இருக்கும் என எதிர்வாதம் செய்துள்ளனர். தொடர்ந்து சாலை போடுவதிலேயே முனைப்பு காட்டியுள்ளனர். மாமன்ற உறுப்பினர் சாலை அமைப்பதை தற்காலிகமாக நிறுத்த கூறியதை அடுத்து சாலை பாதி போடப்பட்ட நிலையில் நிறுத்தப்பட்டது. பொதுவாக சாலை அமைக்கும் போது மழை பெய்துவிட்டால் அந்த சாலையில் தேங்கியுள்ள ஈரம் வெயில் அடிக்கும் போது குறைந்தபட்சம் ஐந்து மணி நேரத்தில் ஈரம் காய்ந்துவிடும். அதன் பிறகு சாலை அமைப்பது தவறல்ல, சாலை அமைக்கலாம். ஆனால் திருவொற்றியூர் நெய்தல் நகர் சாலை பகுதி முழுவதும் மரங்கள் அடர்ந்த நிலையில் நிழல் சாலையாக உள்ள நிலையில் இங்கு பெய்த மழையின் காரணமாக மழை பெய்து ஐந்து மணி நேரத்திற்குள் முழுவதும் காய்வதற்கு சாத்தியமற்ற நிலையில் கூடுதலான நேரம் ஒதுக்கி சாலை முழுவதும் காய்ந்த பிறகு சாலை அமைக்க வேண்டும். இதனை கருத்தில் எடுத்துக்கொள்ளாத காரணத்தால் மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் இதனை இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற திருவொற்றியூர் மண்டல குழு கூட்டத்தில் முறையற்ற சாலை அமைக்க முயற்சி எடுத்த ஒப்பந்ததாரரை கருப்பு பட்டியலில் வைக்கவும் நெய்தல் நகர் சாலையை நேரில் வந்து மாநகராட்சி அதிகாரிகள் பார்வையிட வேண்டுகோள் வைத்ததை அடுத்து இன்று இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் மண்டல உதவி ஆணையாளர் சுரேஷ் தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். விரைவில் உரிய முறையில் சாலை அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உதவி ஆணையாளர் சுரேஷ் தெரிவித்தார். மேலும் ஒப்பந்ததாரரின் மீது மாநகராட்சி விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடவடிக்கைக்கு உரிய முறையில் முயற்சிப்பதாக அங்கு கூடியிருந்தவர்களிடம் கூறினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தரமான சாலை அமைத்தாலே போதும் என கூறினர்.
அதான் நீங்க நான் அதெல்லாம் பார்த்து இல்ல, நாங்களும் சார் இப்ப அந்த ஆய்வுகள்.
வைக்க முடியாது.
நானும் வெளியில இருந்து வர வைக்கிறேன்.
Was given by G C C. I am not a boss here. புரியுதுங்களா?
இல்ல சார், நீங்க இருக்கிறத அமிச்சிட்டா போதும் சார். என்ன அங்க நடந்திருக்கு அப்படி அமிச்சிட்டா போதும்.
எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. உங்க ப்ரொசீஜரை மீறி நம்ம பண்ண முடியாது.
ஆமா ஆமா,
நீங்க சொன்னீங்க, பிஎம்சி செக் பண்ண சொல்லி எடுத்து அனுப்புறோம்.
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான்.
What we have get receive from the B M C, it will be sent to G C C. அவ்வளோதான்.
அதே மாதிரி சார், இவங்களும் தனியார்ல இருந்து.